வணக்கம். வரலாறு காணாத அளவில் விவசாய சின்னத்திற்கு உலகம் முழுவதிலும் பெருகி வரும் ஆதரவை வாருங்கள் பார்ப்போம்.
Support Nam Tamil.
Nam Tamila Vote Farmers.
Vote for farmers.
ننتخب نمتم تمليع.
Vote for farmers. Vote for farmers.
Nam Tamila.
Voting Nam Tamila.
Farmer symbol, our symbol.
Vote for farmers. No nota. Only விவசாயி.
இதுபோன்று நமது நாட்டிலும் பல்வேறு பகுதிகளிலிருந்து நாம் தமிழர் கட்சிக்கு பொதுமக்களிடையே பெருவாரியாக ஆதரவு பெருகி வருகிறது. ஒரு சில ஊர்களில் வீட்டில் சுவற்றில் வரைந்துள்ள உதயசூரியன் சின்னம் மற்றும் இரட்டை இலை சின்னத்தின் விளம்பரத்தினை அளித்து வருகின்றனர். ஏன் இந்த மாற்றம் எப்படி நிகழ்ந்தது? பல வருடத்திற்கும் மேலாக பொதுமக்களின் மனதில் யாரும் அழிக்க முடியாத கட்சியின் சின்னம் என்றால் அது உதயசூரியன் சின்னம் மற்றும் இரட்டை இலை சின்னம் மட்டுமே. ஆனால் இன்றைய கால சூழ்நிலையில் மக்களின் மனம் மிகவும் பாதிப்படைந்துள்ளதுதான் இதற்கு காரணம். நீட் தேர்வில் பிரச்சனை, மீத்தேன் பிரச்சனை, ஜல்லிக்கட்டு பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, விவசாயிகளின் பிரச்சனை, சிறு பிள்ளைகள் என்று கூட பார்க்காமல் காம வெறியர்கள் செய்யும் அட்டூழியம், இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு இளைஞர்கள் முதல் முதியவர்கள் வரை பல போராட்டங்களில் ஈடுபட்டு தமது உயிரை இழந்துள்ளனர். ஆனால் பொதுமக்களுக்கு எந்த ஒரு நியாயமும் இதுவரை சரிவர கிடைக்கவில்லை. காரணம், அரசியல் பலம், ஆள்பலம், பணபலம், செல்வாக்கு இவற்றை பயன்படுத்தி சட்டத்தில் இருந்து தப்பி விடுகின்றனர். இது போன்ற செயல்கள் நாட்டில் நிகழாமல் இருப்பதற்காகவும் பொதுமக்களின் நலனுக்காக எதிர்வரும் தேர்தலை முன்னிட்டு மாணவர்கள், இளைஞர்கள் ஆகியோர் நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்திற்கு பல்வேறு பகுதிகளுக்கு நேரில் சென்று வாக்கு சேகரித்து வருகின்றனர். இளைஞர்களின் ஒரே நோக்கம் புதிய ஆட்சி அமைய வேண்டும் என்பதையே லட்சியமாக கொண்டுள்ளனர். நம் நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
தெரு தெருவா சுத்துறோம், தெரு தெருவா சுத்துறோம், சின்ன பசங்க நாங்க, சின்ன பசங்க நாங்க, போட்டு பாருங்க ஓட்ட, மாட்டுக்கறியை சாப்பிட, மீனை சாப்பிட, தக்காளியை பார்த்திட, கத்திரிக்காய் முளைத்திட, பூக்கடையை வைத்திட, சின்னம். பட்டா வாழ்ந்திட விவசாயி சின்னம். பெண்களை பாதுகாக்க விவசாயி சின்னம். குழந்தைகளை காத்திட விவசாயி சின்னம். இலவச கல்வி விவசாயி சின்னம். சுத்தமான குடிநீர் விவசாயி சின்னம். சுத்தமான மருத்துவம் விவசாயி சின்னம். மோடியை ஒழிக்க விவசாயி சின்னம். ஜிஎஸ்டியை ஒழிக்க விவசாயி சின்னம். போட்டு பாருங்க ஓட்ட. நாம் தமிழர்.
தேர்தல் வரப்போகுது, நீங்க யாருக்கு வாக்களிக்கலாம்னு இருக்கீங்க?
நாங்கள் யாருக்கு வாக்களிக்கிறோம்? நாம் தமிழருக்கு தான் வாக்களிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம், சீமானுக்கு.
அதான் பணத்தை கொடுத்துறோம், நம்மளுக்கு என்ன அப்படின்னு அவன் மேலும் மேலும் சம்பாதிக்கத்தான் பாக்குறான். அவன் தான் வீடு காடு அது இதுன்னு வாங்குறான். நம்மளுக்கு என்ன கிடைக்குது? நம்ம உழைச்சா தானே சாப்பிடுறோம். அதனால நம்ம உழைப்புக்கு தான் நம்ம எதுவும் நன்மை செய்யணும்.
அதனால வந்து நம்ம விவசாய சின்னத்தையே வாக்களிங்க. பாருங்க, அவங்க இப்ப நம்ம பெண்மார்கள் இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க.
ஆ, இல்ல எங்க பசங்க மூணு பேரும் இதுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க, சீமானுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்க பசங்க அதுதான் ரொம்ப விரும்புவாங்க.
Press the bell icon on the YouTube app and never miss another update.